வணக்கம் வணக்கம் வணக்கம். சூர்யா எத்தனை வாரியா?
ஏண்டா மச்சான், இது உனக்கு என்ன வேணும்? அக்காவா? சரி சரி.
ஆமா, ஒளிபெருக்கி தம்பி எந்திரிக்கப்பா, எந்திரிக்கடா.
எந்திரிச்சாதான் எந்திரிக்க மாட்டாப்லையா?
எப்பதான் இது எந்திரிக்கப்பா. அண்ணன் வரட்டும், எனக்கு எதிரியா அந்த அண்ணன் தான். எந்திரிங்க. அண்ணன் வந்தாதான் உங்களுக்கு எந்திரி, அண்ணி வந்தா எந்திரிக்காதோ மட்டும் பொழந்துருவேன். அதுக்கப்புறம் அண்ணன் வந்தா எந்திரிக்குமா, அண்ணி வந்தா எந்திரிக்காதான். ஏப்பா தம்பி எப்படி நல்லா இருக்கீங்களா? அப்புறம் மாமா நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேக்கா.
சூரி நீங்க எப்படி இருக்கீங்க? எதுக்குன்ற பாத்துக்க உம்மா பாத்துக்க. அப்புறம் எனக்கு வந்துச்சுன்னா எப்படி வருன்ற ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நல்லா இருக்கீங்களா? அப்புறம் அண்ணன் நீங்க எப்படி இருக்கீங்க? அண்ணன் ஒளிபெருக்கி எப்படி இருக்கீங்க? இத்தனை பேர் உட்காந்துக்கல இல்லை யாரு? அக்கா மக்கா அழகன் கருப்பழகன் ரசீர் நீங்களும் எப்படி நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் தான் ஓனர்.
ஓகே மகளிர் நீங்களும் எப்படி தான் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க அக்கா, நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க அக்கா. நன்றிக்கா, நன்றி அப்பாயி, நன்றி அப்பாயி. ஆமா வந்தமா யூடியூப் சேனல். ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? எப்ப கல்யாணம் பண்ணலாம்னு பேசிட்டு இருக்கீங்களா? சரி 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 சரி, நல்லா இருக்கீங்களா? வந்தமா பட்டுமா பணமா இருக்கட்டும். நமது பணியை பணியோடு தொடர்புமே. ஹால் ஏறி நன்னாங்க, ஏறி தாண்டா மாமா, இழந்த பாலோ தோப்புதாண்டா. நான் ஏறி நான் ஏறி உங்க நாலு பேத்த குழு கட்டுமா? ஏங்க தம்பி, தம்பி
நான் உனக்கு என்ன வேணும்? தம்பிக்கிட்ட போய் குழுக்கட்டுமானா என்ன?
எப்ப நீ குளுக்கணும்னா டேப்ல உடச்சிட்டு போயிடாத.
அது நல்லா
நான் அதை சொல்ல நாலு பேத்தையும் குழுக்கட்டுமான்னு கேட்டேன்.
அப்படியா?
ஏறி நின்னாங்க, ஏறி தாண்டா மாமா, இழந்த பாலம் தோப்பு தாண்டா.
ஏறினா நாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பால் அது பூதாண்டா.
ஏறி நின்னாங்க, ஏறி தாண்டா மாமா, இழந்த பாலம் தோப்பு தாண்டா. ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
நல்லா உள்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
ஏறி நின்னாங்க, ஏறி தாண்டா மாமா, இழந்தப்பா
தப்புதாண்டா.
ஒன்னாச்சு ஒரு வருஷம் மாமா, என்னது
என்ன தாச்ச தலைமுழுகை,
ஒன்னாச்சு ஒரு வருஷம் மாமா, என்னது பிஞ்சிலே வாடிடுவோம் மாமா, பிரியமான தோண பிஞ்சிலே வாடிடுவோம் மாமா.
என்ன தாச்ச தலைமுழுகை, பிரியமான கூடலைய, பிரியமான கூடலைய,
ஏறி நின்னாங்க, ஏறி தாண்டா மாமா,
இழந்த பால தோப்புதாண்டா.
சன்னலாதான் திறந்து வச்சு மாமா, சம்காலத்தை விரிச்சு வச்சு.
சம்காலத்தை விரிச்சு வச்சு
ஜன்னலாக திறந்து வச்சு மாமா,
சம்காரத்தை விரிச்சு வச்சு
நல்ல பாம்பு ரூபங்கண்டு மாமா,
நான் வருவேன் சாமத்திலே,
நல்ல பாம்பு ரூபங்கண்டு மாமா.
நான் வருவேன் சாமத்திலே.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, ஏனப்பா லொந்தோப்பு தாண்டா, ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா.
உப்புதாண்டா.
அடிச்சு நொறுக்கிற பொத்து கிழிச்சிருந்தேன் எங்கிட்டாவது. பக்கமே இல்லை, பக்காவா இருக்கு. ரொம்ப நன்றி. ஒளிபெருக்கி
டேய் வந்துட்டு சங்க கடிச்சு முடியும் பாத்துக்க.
ஏப்பா
அக்கா,
அண்ணே நல்லா இருக்குண்ணே. கல்யாணம் ஆயிடுச்சானே?
ஏன் வீட்டுக்கு போறியா?
இன்னும் கல்யாணம் ஆகலையா? எனக்கு நிஜமாலுமே இன்னும் கல்யாணம் ஆகலை.
எனக்கு என்ன ஒரு வாட்டியோட கல்யாணம் ஆகல.
நம்ம ஊரோட ஒற்றுமையை பாருங்க.
இங்கே டான்சராக நடிக்கும் எனது அருமை சகோதரி அனிதா அவர்களுக்கு பெயிண்டர் சங்கம் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
டேய் நீ சரியில்லையே.
எனக்காக பொன்னாடி அணிவித்த ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் மகளிர் அவர்களுக்கும் நன்றி நன்றி. என்னப்பா பெயிண்டரா?
பெயிண்டர் சங்கம்
பெயிண்டரு
பெயிண்டர் சங்கமானே அண்ணே, அடுத்த மாதம் என் வீட்டுக்கு வெள்ளை அடிக்கணும்னே.
எந்த வீட்டுக்குப்பா?
நீங்கள் வந்து அடிச்சு விட்டு போறீங்களா?
டேய்
நான் வீட்டை இங்கே தூக்கிட்டு வரணுமா இல்லை நீங்கள் அங்கே வர்றீங்களா?
ஏமா ஏமா
போட்டு சாவடிக்கிறாங்க.
என்னம்மா சொல்லுங்க தம்பி.
நான் கேட்கறது தப்பா நினைக்காத. வீடு சொன்னில்ல, வீட்டுல எந்த இடத்துக்கு சொல்ற?
ஆமா, எப்ப நடு வீடு அடிக்காமே கிடக்குது. மே வீட்டுக்கு அடிச்சாச்சு, கீ வீட்டுக்கு அடிச்சாச்சு.
நடுவுல உள்ள வீட்டுக்கு அடிக்க
நடுவில் உள்ள வீட்டுக்கு வெள்ளை பட்டி பார்த்து வெள்ளை அடிக்கணும்.
டிங்கிரிக்கு போட்டு விட சொல்லுவோமா?
எப்ப அதுக்கு தலைவரை நீங்க தானா? சரி அண்ணே, அண்ணே ப்ளீஸ்ண்ணே, அடுத்த மாதம் நான் கல்யாணம் பண்ண போறேன்.
என்ன
வெள்ளை அடிக்கிறதுக்கு ஆளே கிடைக்கல. அடுப்படி அவரை பார்த்து வரா, அடுப்படி பார்க்குற பற்றி பிரச்சனை, நல்லா பட்டி பார்த்து அடுப்படி வேலை பார்க்கணும்.
ஆஹா மகாலி வீட்டை திருப்புறாங்க.
ஆமா, விடிய வரைக்கும் ரொம்ப பொறுமையோடு கதம்ப காவி நிகழ்ச்சி கண்டிலிக்க மாதிரி எப்படா தெரியுமா? உண்மையுமே நாடக அமைப்பாளர் ராதா உள்ள போனா அண்ணன், வெளியில வந்தா எனக்கு புல் எதிரி.
எதிரி புல்லா
புல் எதிரின்னா என்ன? முழுமையான எதிரி. இதோட இந்த இன்னொரு வந்திருக்குது பாருங்க, மருதமணியா. சப்பா எப்படிடா நீங்க என்ன பண்ண போனே தெரியல. யூடியூப் சேனல் அவர்களுக்கும் நன்றி, உள்ளூர் நாடுகள் அவர்களுக்கும் நன்றி, வெளிநாட்டிலேயே நாடகத்தை நம்மளோட நாடகத்தை ரசிக்கிற அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். உங்க நாலு பேர் வரணுமாப்பா? என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கியா? இது ராத்திரி நேரம்,
அம்மம்மா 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 அம்மம்மா
ஒரு வாரமா தூக்கத்தை காணோம்.
அம்மம்மா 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 அம்மம்மா.
இது என்னங்க பதிலு சொல்லுங்க, என்னங்க கொஞ்சம் தள்ளுங்க. அது ராத்தி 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 ராத்தி.
ஏத்து மாமா, மாமா ஏத்து மாமா. முடி வெட்ட பாரு, அக்கா மக்கா அஜித் குமாரி மாதிரியே இருக்க. ஐயோ முடி வெட்ட. காலேஜ் போறியாயா?
ஏய் ஏம்மா
பள்ளிக்கூடம் போறியா? என்ன வேலை?
மச்சான்
எல்கேஜி யூகேஜி ப்ரீகேஜியாப்பா? பால்வாடு. நீங்க என்ன இப்படி மட்டமல்லாக்க அப்படி கிடந்தா எப்படி தான் நடத்துறது? என்னப்பா மருதமணி வந்தால் தான் எந்திரிப்பீங்களா?
சங்கம் சொல்லல.
எந்திரிப்பேன்னு நீ என்ன வேற பக்கத்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி தெரியுதே. ஆ அப்புறம் மாமா உங்களை வரட்டுமா? இவங்க எதிர்பார்க்குற மாதிரியே வரட்டும். வாங்கப்பா மருதமணி அண்ணே வாழே. எங்கண்ணே? மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான் எப்பத்தா வருவீங்க? உள்ளோ எங்குது அந்த ஒரு நொடிக்காக புதுக்கோட்டை அனிதா உசுரவாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே இந்த அழகு செலவு மேலதான்.
நேச வச்சேனே
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே இந்த அழகு செலவு மேலதான். நான் பொட்டு வச்சு பூமுடிச்சு உறவுக்காக கண் விழித்து காத்திருந்து வரவு எப்பத்தா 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 வருவீங்க அந்த ஒரு நொடிக்காக?
உறவுக்காகத்தான் உறவுக்காகத்தான் உள்ள ஏங்குது உசிறு வாழுது
எப்பத்தா வருவீங்க அந்த ஒரு நொடிக்காக?
உள்ள ஏங்குது உசிறு வாழுது.
சூர்யா சூர்யா என்னப்பா நீங்களாவே சிரிக்கிறீயே? ஆமா ஆமா ஆமா, நீ பொழந்து அடிச்சு கட. சூரி வரவா?
ஓ
வீட்டுக்கு தான் வரவான்னு கேட்டு நீ வெள்ளை அடிக்க கடந்துட்டு அலையிறேன்னு நினைக்கிறேன்.
நல்ல நகைச்சுவை.
ஆமா. ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான் செவத்த மச்சான் ஏ செவத்த மச்சான் ஏ சின்ன மச்சான் செவத்த மச்சான் ஏ செவத்த மச்சான் புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான்?
என்ன உள்ளே சொல்லு உள்ளே சொல்லு உள்ளே சொல்லு உள்ளே என்ன உள்ளே என்ன உள்ளே
நாங்க புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான்? ஆ சூர்யா அண்ணே என்னடா உம்பு சொல்லிட்டு உட்காந்துருக்க?
என்ன
நீல் போட்டேன்.
ஏ ஏ ஏ ஏ சூர்யா அண்ணே ஹாலிவுட் அனிதா யாருங்க அண்ணே?
என்ன உள்ளே
ஹாலிவுட் அனிதா யாருங்க அண்ணே? ஏ ஏ ஏ ஏ. லா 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 லா.